ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வைகுண்ட ஏகாதசியினுடைய சிறப்பு பதிவு. இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி எந்த நாளில் வருது, விரதத்தை துவங்குகின்ற நாள் நேரம் என்ன, விரதத்தை நிறைவு செய்கின்ற நேரம் என்ன, முறை என்ன, இந்த விரதத்தின் போது நாம் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் என்னென்ன, எவையெல்லாம் செய்யக்கூடாது, இந்த விரதத்தின் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கின்றேன்னு பெருமாளே சொன்ன மாதிரி இந்த மார்கழி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதத்திலே வருகின்ற வளர்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி என்று மிக சிறப்பாக விமரிசையாக நம் அனைவராலேயும் வழிபாடு செய்யப்படுகின்றது, கொண்டாடப்படுகின்றது. வருஷத்துக்கு இருபத்தி நாலுல இருந்து இருபத்தைந்து ஏகாதிக ஏகாதசிகள் வரை வரும். இந்த அனைத்து ஏகாதசிகளிலுமே நாம் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா இருக்கலாம். இந்த அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியலை அப்படின்னா மார்கழியிலே வருஷத்திற்கு ஒரு தடவை வருகின்ற இந்த மார்கழியிலே வருகின்ற வைகுண்ட ஏகாதசி ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தால் கூட வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். பொதுவாக விரதம் என்பது மனிதர்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான். பக்குவப்பட்ட மனிதன் தவறுகளை செய்ய மாட்டான். அதனால அவனுடைய பாவங்களெல்லாம் குறைந்து புண்ணியங்கள் அதிகரிக்கும். ஏகாதசி விரதமும் பாவங்களை போக்கி பல மடங்கு புண்ணிய பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு விரதம், மிகவும் பழமையான விரதம். இறுதியாக வைகுண்டத்திலே பெருமாளினுடைய திருவடியிலே இடம் அளிக்கக்கூடிய ஒரு விரதம் இந்த ஏகாதசி விரதம். அதனால தான் இந்த ஏகாதசி விரதத்தை மோக்ஷ ஏகாதசி அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பெருமாளுக்கு மிக மிக விருப்பமான சனிக்கிழமை அன்னைக்கே வைகுண்ட ஏகாதசி வருவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு மிக மிக விருப்பமான, பெருமாளுக்கு விரதம் இருக்கிறதுக்கு உகந்த ஒரு நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதுலேயும் வருடத்திற்கு ஒரு தடவை வருகின்ற இந்த வைகுண்ட ஏகாதசியும் இந்த சனிக்கிழமையில வர்றது நமக்கு இரட்டிப்பு பலன் அப்படின்னே சொல்லலாம். சரி, விரதத்தை நம்ம எந்த நேரத்தில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா பொதுவாக தசமியில தசமி அன்னைக்கே மாலை நேர உணவை எளிமையாக அல்லது மாலை நேர உணவை தவிர்த்து விட்டு நம்ம விரதத்தை ஆரம்பிச்சிடுறது தான் வழக்கம். அதனால் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பத்து மணி வரைக்கும் தான் தசமி இருக்குது. அதற்கப்புறமே ஏகாதசி ஆரம்பிச்சிருது. அதனால் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நேர உணவையே நம்ம தவிர்க்கிறது அல்லது இயலாதவர்கள் எளிமையான உணவை உட்கொண்டு ஏகாதசி விரதத்தை ஆரம்பிச்சிருது அப்படிங்கிறது தான் நமக்கு ஐதீகம். இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை பெருமாள் கோவில்கள், எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் சொர்க்க வாசல் திறப்பு என்கின்ற அந்த பரமபத வாசல் வழியாக பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை துவங்கலாம், முழு உபவாசத்தை துவங்கலாம். அன்றைய நாள் முழுக்க உபவாசம் இருந்துவிட்டு அன்று இரவு முழுக்க கண் விழிக்க வேண்டும்.
கண் விழிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக திரைப்படங்கள் பார்க்கிறது, வேறு ஏதாவது விளையாட்டு விளையாடுறது, நண்பர்கள் கூட அமர்ந்து பழமை பேசி கொண்டிருப்பது, இந்த மாதிரி செயல்களெல்லாம் செய்யக்கூடாது. பெருமாளுக்கு உகந்த அந்த புராண கதைகள், பெருமாளினுடைய கதைகள், வரலாறுகள், பெருமாளினுடைய நாமாவளிகள் சொல்லிக்கொண்டே இருப்பது, பஜனை செய்வது, இதெல்லாம் நம்ம செய்துக்கலாம். சரி, அன்று இரவு முழுக்க கண் விழித்து உபவாசம் இருந்தாச்சு. இருபத்தி நான்காம் தேதி நம்ம என்ன செய்யணும்? துவாதசி பாரணை செய்வோம் இல்லையா? இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழேகால் மணி வரைக்கும் தான் துவாதசி இருக்கிறதுனால நம்ம காலையில் ஏழு மணிக்கு முன்பாக நம்முடைய பாரணையை நிறைவு செய்து விட வேண்டும். துவாதசி பாரணையில் நம்ம குறிப்பாக என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்முடைய வயிற்றுக்கு உகந்த, ஏன்னா நம்ம ஒரு நாள் முழுக்க உபவாசம், முழு உபவாசமாக இருந்திருக்கிறோம். அதற்கு முந்தின நாளும் இரவு உணவும் தவிர்த்திருப்பாங்க நிறைய பேர், இல்லை எளிமையான உணவை உணவை மேற்கொண்டிருப்பார்கள். அதனால் நம்ம வயிற்று குடலுக்கு உகந்த மாதிரியான அகத்திக்கீரை, சுண்டைக்காய், நெல்லிக்காய் பச்சடி இதெல்லாம் நம்ம அந்த துவாதசி பாரணையில் சேர்த்துக்கிறது நல்லது. அகத்திக்கீரையெல்லாம் கிடைக்கல அப்படின்னாலுமே வேறு ஏதாவது ஒரு கீரையாவது நம்ம சேர்த்து கொள்ள வேண்டும். அகத்திக்கீரை அப்படின்னா அகத்தில் உள்ள தீயை ஆற்றுவது, அகத்தில் உள்ள புண்களை ஆற்றுவது அப்படிங்கிறதுனால தான் அதற்கு அகத்திக்கீரை அப்படின்னே பேர் வந்தது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அகத்திக்கீரை கிடைச்சா அகத்திக்கீரை செய்யுங்க, கிடைக்கல அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு கீரையை சேர்த்து துவாதசி பாரணையை நீங்கள் மேற்கொள்ளலாம். காலையில் ஏழு மணிக்கு முன்பாக நம்ம துவாதசி பாரணையை நிறைவு செய்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏன்னா ஏழேகால் வரைக்கும் தான் துவாதசி இருக்குது. சரி, பாரணை முடிஞ்சது, அதற்கப்புறம் தூங்கலாமா அப்படின்னு கேட்டால் கூடாது. இருபத்தி நான்காம் தேதி மாலை நேரம் வரைக்குமே நம்ம கண் விழித்து அதற்கு பிறகு பெருமாளை நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு தான் நாம் அதற்கப்புறமா தான் தூங்கணும். இது விரதத்தை நிறைவு செய்கின்ற முறை. சரி, இந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன்கள்? நாம் ஏற்கனவே சொன்னா போல பாவங்களை போக்கி நமக்கு புண்ணிய பலன்களை தரக்கூடியது இந்த ஏகாதசி விரதம். அதனால் இந்த ஏகாதசி விரதம் பா நம்முடைய பாவ பலன்களை எல்லாம் போக்கி புண்ணிய பலன்களை சேர்த்து இறுதியாக பெருமாளினுடைய திருவடிகளிலே நமக்கு ஒரு இடத்தை அளிக்கக்கூடியது தான் இந்த ஏகாதசி, இந்த மோக்ஷ ஏகாதசி. மூன்று கோடி ஏகாதசிகளிலே விரதமிருந்த பலனை கொடுக்கக்கூடியது இந்த வைகுண்ட ஏகாதசி. அதனால தான் இந்த வைகுண்ட ஏகாதசியை முக்கோடி ஏகாதசி அப்படின்னும் சொல்லுவாங்க. விரத நாளின் போது நாம என்னென்ன மந்திரங்கள் சொல்லலாம்? விஷ்ணு காயத்ரி தெரிஞ்சா விஷ்ணு காயத்ரி சொல்லலாம். மகாலட்சுமி காயத்ரி தெரிஞ்சாலும் மகாலட்சுமி காயத்ரி சொல்லலாம். ஏன்னா பெருமாளுக்கு மிக மிக விருப்பமானவர் மகாலட்சுமி, தன்னுடைய இதயத்திலேயே வைத்து கொண்டிருப்பவர். அதனால் மகாலட்சுமி தாயாரை வணங்கினீங்க அப்படின்னாலுமே பெருமாளினுடைய மனம் மிகவும் குளிரும். அதனால் மகாலட்சுமி காயத்ரியும் சொல்லலாம். மகாலட்சுமி தாயாரினுடைய போற்றி பாடல்கள், துதி பாடல்களும் நாம் பாராயணம் பண்ணலாம். ஓம் நமோ நாராயணாயங்கிற அந்த நாராயண நாமாவளியை சொல்லலாம். கோவிந்த நாமாவளியை சொல்லலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயன்னு அந்த வாசுதேவ நாமாவளியை சொல்லலாம். எந்த அளவுக்கு நாமாவளிகளை பாராயணம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாமாவளிகளை பாராயணம் பண்ணுவது அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்கறது மிக மிக சிறப்பானது. நம்ம ஏற்கனவே நம்முடைய சேனல்லையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இந்த மானிட பிறவியில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தையுமே போக்கி புண்ணிய பலன்களை நமக்கு கொடுத்து பெருமாளினுடைய திருவடிகளிலேயும் இடத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை தவற விடாமல் உங்களுக்கு இயன்றவரை முடியும் அப்படின்னா உபவாசமாக இருந்து இந்த விரதத்தை கடைபிடிங்க. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.